நிறைய பேருக்கு சிங்களம் கதைக்கிறதுக்கு விருப்பம். ஆனால் எப்படி வசனம் அமைச்சு கதைக்கிறேன்னு தெரியாமல் தானே. இன்றைக்கி ஈஸியான ஒரு முறை ஒன்று சொல்லித்தரேன் பாருங்கள். முதல்ல இந்த கட்டளை சொல்றீங்க தானே, இந்த கட்டளை சொல்லை வச்சு எப்படி வசனம் அமைக்கிறேன்னு ஒரு முறையை சொல்லித்தரேன். இந்த கட்டளை சொல் இன்ன இன்னண்டு வார ஒரு கட்டளை சொல்லுக்கு ரெண்டு பொருள் இருக்குது. அதை முதல்ல புரிஞ்சு கொண்டுக்கிட்டா ஈஸியாக வசனம் அமைக்கலாம். ரெண்டு பொருள். உதாரணத்துக்கு என்ன என்ற சொல்லை வச்சு நான் விளங்கப்படுத்துகிறேன். என்னன்னு சொன்னால் வாங்கன்ற அர்த்தம் வரும், வர என்ற அர்த்தம் வரும். வாங்க வர ரெண்டு அர்த்தம். கட்டளையாக நாங்கள் சொல்லும்போது வாங்கன்னு வரும். என்ன வாங்க, என்ன வாங்க. ஒரு வசனத்துக்குள்ளே வர வேணும், வர வேணாம், வர வேணுமா, வர தெரியுமா, இப்படிலாம் கேட்போம் தானே. இந்த மாதிரி வரக்குள்ள வர என்ற அர்த்தம் வரும். ஆனால் கட்டளை சொல் தான் அந்த வசனத்துக்குள்ளே வரும். இதை புரிஞ்சு கொண்டாலே ஈஸியாக உங்களால் வசனம் அமைக்கலாம். இப்போ பாருங்க, என்ன வாங்க, என்ன வாங்க. இப்போ நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க என்று சொல்கிறதுக்கு இதுக்கு முன்னால் தமிழை மாதிரியே நீங்கன்றதுக்கு ஒரு சொல் போட்டோம்னா அது வசனம் அமையும். பாருங்க, ஒயா என்ன நீங்கள் வாங்க, ஒயா என்ன நீங்கள் வாங்க, ஒயா என்ன நீங்கள் வாங்க. இப்போ என்ன த என்ற ஒரு த என்ற ஒரு எழுத்து போட்டோம்னு சொன்னால் இது வந்து ஆ என்ற அர்த்தம் தமிழில். ஆ, வரவா, வரையா என்று கேட்போம், அந்த மாதிரி வரும். இப்போ இதை மறந்துடுங்க. என்னத, என்னத வரையா, என்னத வரையா அல்லது வரவா, என்னத வரவா. இது யாருக்கு கேட்போம்? நான் வரையா அல்லது நாங்கள் வரையா, அப்படி தானே கேட்போம். நான் வரையா அல்லது நாங்கள் வரவா அப்படி கேட்கும்போது இப்போ நானுன்னு சொன்னால் மம, மம என்னத நான் வரவா, மம என்னத, என்னத வரவா, மம என்னத நான் வரவா. அப்போ இதை பாருங்க, வர என்று மாறுது. வர எல்லா என்ன வினைச்சொல் எடுத்தாலும் ரெண்டு பொருள் வரும். அது வசனத்துக்குள்ளே வரும்போது ரெண்டாவது பொருளுக்கு அதை நாங்கள் எடுக்க வேணும். அப்போ என்னதை வரவா. இதுக்கு பக்கத்தில் ஓன, என்ன ஓன, ஓனன்னு சொன்னால் வேணும், வேணும். இதுக்கு பொருள் என்ன? வர. இப்போ வர வேணும், என்ன ஓன, என்ன ஓன, வர வேணும், வர வேணும், என்ன ஓன, வர வேணும். அப்போ நாளைக்கு, நாளைக்கு வர வேணும், நாளைக்கு வர வேணும். எப்படி அமைக்கிறது? இதுக்கு முன்னால் நாளைக்கு என்று சொல்கிறதுக்கு ஹெட்ட, ஹெட்ட என்ன ஓன, நாளைக்கு வரணும். ஹெட்ட என்ன ஓன, நாளைக்கு வரணும். ஹெட்ட என்ன ஓன, நாளைக்கு வரணும். என்ன வாங்க வர. பிறகு வாங்க என்று சொல்லுதானே, பிறகு வாங்க, பிறகு வாங்க. பிறகுன்னு சொன்னால் பஸ்ஸே, பஸ்ஸே, பஸ்ஸே என்ன பிறகு வாங்க, பஸ்ஸே என்ன பிறகு வாங்க, பஸ்ஸே என்ன பிறகு வாங்க. அல்லது நாளைக்கு வாங்க, ஹெட்ட என்ன, ஹெட்ட என்ன நாளைக்கு வாங்க. எப்பான்னு சொன்னால் வேணாம், எப்பான்னு சொன்னால் வேணாம்.
எப்பா வேணாம். இப்போ வர வேணாம், வர வேணாம் என்ன எப்பா, என்னப்பா வராதீங்க, வர வேணாம். ரெண்டுக்கும் வராதீங்க வர வேணாம் ரெண்டு ஒன்று தானே. அப்போ வராதீங்க என்னப்பா, அல்லது வர வேணாம் என்னப்பா, பிறகு வர வேணாம் பஸ்ஸே என்னப்பா, பஸ்ஸே என்னப்பா, பிறகு வராதீங்க, பிறகு வர வேணாம் பஸ்ஸே என்னப்பா. இப்போ வராதீங்க, இப்போன்னு சொல்கிறதுக்கு தெங் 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 என்னப்பா, இப்போ வராதீங்க. தெங் என்ன எப்பா, இப்போ வராதீங்க. தெங் என்னப்பா, இப்போ வராதீங்க. இந்த மாதிரி இப்படி படிக்கிறதுல பாருங்கள் உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குது. sinhala எழுத்துக்கள் தெரியணுமா? இப்படி ஈஸியாக உங்களுக்கு கதைக்கிறதுக்கு sinhala எழுத்துக்கள் எடுத்த அவசியமா? தேவையில்லை. எங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் வச்சு நாங்கள் இதை கதைக்கலாம். ஆரம்பத்தில் சிங்களம் கதைக்க பழகணுமென்ற ஆர்வத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் எழுத பழகி வாசிக்க பழகி சொற்களை எழுத்து கூட்டி இப்படியெல்லாம் போனீங்கன்னா அது எழுத்து ரீதியாக இலக்கண ரீதியாக போகும். அப்படி படிச்சிங்கன்னா உங்களால் கதைக்க இயலாது. உங்களுக்கு கதைக்கிற டார்கெட்டுன்னு சொன்னால் இந்த மாதிரி வசனம் வச்சு கதைச்சு பழகினீங்கன்னா ஈஸியாக உங்களால் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிற பாருங்க. புழுவாங்கன்னு சொன்னால் முடியும், புழுவாங் முடியும் ஏலும், புழுவாங் முடியும் ஏலும். இப்போ என்ன புழுவாங் வர ஏலும், வர முடியும். என்ன புழுவாங் வர முடியும், வர ஏலும். இப்போ நாளைக்கு வர ஏலும் எப்படி சொல்லுவோம்? நாளைக்கு ஹெட்ட, ஹெட்ட என்ன புழுவாங், நாளைக்கு வர ஏலும், நாளைக்கு வர முடியும். ஹெட்ட என்ன புழுவாங், நாளைக்கு வர முடியும். நாளைக்கு வர வேணாம் எப்படி சொல்லுவோம்? நாளைக்கு வர வேணாம் ஹெட்ட, நாளைக்கு வர என்ன எப்பா வேணாம். ஹெட்ட என்னப்பா, நாளைக்கு வராதீங்க, இன்றைக்கு வாங்க, இன்றைக்கு வாங்க என்று சொல்லும்போது, இன்றைக்கு என்று சொல்லும்போது அதை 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 என்ன இன்றைக்கு வாங்க, அதை என்ன இன்றைக்கு வாங்க. இப்போ புழுவாங்கன்னு சொன்னால் முடியும் தானே, புழுவாங்கன்னு சொன்னால் முடியும். இதுக்கு பக்கத்தில் தேவை போட்டால் புழுவாங்க முடியுமா, புழுவாங்க முடியுமா. இப்போ இன்றைக்கு வர இயலுமா, இன்றைக்கு வர முடியுமா என்று கேட்கும்போது அதை என்ன புழுவாங்க, அதை என்ன புழுவாங்க, இன்றைக்கு வர இயலுமா, அதை என்ன புழுவாங்க, இன்றைக்கு வர இயலுமா, அதை என்ன புழுவாங்க. நாளைக்கு வர இயலுமா, ஹெட்ட என்ன புழுவாந்த, ஹெட்ட என்ன புழுவாந்த, நாளைக்கு வர இயலுமா. இந்த மாதிரி லேசு ஈஸியாக வசனங்கள் அமைச்சு கதைக்க பழகினீங்கன்னு சொன்னால் கொஞ்ச நாளைக்குள்ளே உங்களோட டார்கெட் அடைஞ்சு கதைக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக கதைக்கிறதுக்கு இலகுவான முறைகளை சொல்லித்தந்து ஈஸியாக உங்களை கதைக்க வைக்கிறேன். இந்த மாதம் 20ஆம் தேதி புது பேச்சாக்களுக்கு நாம் spoken sinhala class தொடங்குறோம். பேசுகிறது இந்த மாதிரி தான் எழுதி அழகாக விளங்கப்படுத்தி உங்களோட டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணி அழகாக சொல்லித் தருவேன். கிளாஸுக்கு வரலாட்டியும் வீடியோ ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் தருவேன். அதையும் பார்த்து நீங்கள் கவர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். முதலாவது class ஃப்ரீ class போட்டிருக்கேன். அந்த ஃப்ரீ கிளாஸை பார்த்துட்டு நம்மளோட கிளாஸில் நம்பிக்கை இல்லாட்டி நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கு அடுத்த கிளாஸ்லேருந்து காசு கட்டி சேரலாம். 3 மாதம் class நடக்கும். 3 மாதம் சேர்த்து மொத்த பணம் வந்து நீங்கள் ஒரே பேமெண்ட்டில் 4000 கட்டலாம். கட்டம் கட்டமாகவும் நீங்கள் கட்டலாம். ஒரே பேமெண்ட்டில் 4000 கட்டலாம். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு spoken sinhala அப்படின்ற மெசேஜ் போடுங்க. நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க், class பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன்.
20ஆம் தேதி முதலாவது class ஃப்ரீ class இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் அடுத்த கிளாஸ்லேருந்து நீங்கள் கிளாஸுக்கு வந்து சேரலாம்.